தமிழக சட்டசபையில நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது நடந்த சம்பவங்கள் குறித்து ஆளுநர் வித்யாசாகர் ராவ் அனுப்பிய அறிக்கை ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி கிட்டக்க ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையோட அடிப்படையில ஜனாதிபதி மேற்கொள்ள போகும் நடவடிக்கை என்னவா இருக்குங்கிறது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சட்டசபையில கடந்த 18ஆம் தேதி அன்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்துச்சு. அப்போ திமுக எம்எல்ஏக்கள் குண்டுகட்டா வெளியேற்றப்பட்டாங்க. போலீஸ் அதிகாரிகளை சட்டசபை மார்ஷல் சீருடையில வரவழைச்சு சபாநாயகர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்களை வெளியேற்றினாரு. அப்போ ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்கள் கடுமையா தாக்கப்பட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக கிழிக்கப்பட்ட சட்டையோட ஆளுநர் வித்யாசாகர் ராவை நேர்ல சந்திச்சு ஸ்டாலின் முறையிட்டாரு. திமுக எம்எல்ஏக்கள் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அணியினரும் ஆளுநர் வித்யாசாகர் ராவை நேர்ல சந்திச்சு புகார் தெரிவிச்சாங்க. இதையடுத்து சட்டசபை செயலர் ஜமாலுதீன் கிட்டக்க ஆளுநர் வித்யாசாகர் ராவ் அறிக்கை கேட்டிருந்தாரு. இதன் அடிப்படையில ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி, பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்க்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் நேற்று அறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தாரு. இந்த அறிக்கை இன்று ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி கிட்டக்க ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையின் அடிப்படையில தமிழக அரசுக்கு எதிராக ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வாரு, ஆட்சியை டிஸ்மிஸ் செய்வாரா, இப்படி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.